இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. அதுக்கு வந்து அப்பம், முறுக்கு, தட்டை இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம சாமிக்கு வச்சு படைப்போம். நல்லா சாஃப்டான அப்பம் வந்து செஞ்சிடலாம். இந்த அப்பம் வந்து விரத நாட்களில் இந்த மாதிரி ஒரு பண்டிகை நாளில் தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ அந்த டைமில் இந்த அப்பத்தை செஞ்சிடலாம். ரொம்ப அருமையாக நல்லாயிருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். வாங்க இதை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இன்றைக்கி வந்து அப்பம் செய்யறதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசியை ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்கேன், நல்லா ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு இந்த மாதிரி துணியில் போட்டு இந்த மாதிரி காய வச்சுருக்கேன். அதுவும் நிழல்லையே காய வச்சுக்கலாம். பாருங்கள், ஈரத்தன்மை எதுவுமே இல்லை. பாருங்கள், ஈரம் கையில் வந்து ஒட்டலை. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த அப்பத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, அதாவது இப்போ முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா இந்த கால் டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து வெள்ளை ரவை எடுத்துக்கலாம். நான் இதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இந்த வெள்ளை ரவையும் நான் என்ன பண்ணியிருக்கேன், தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்போ வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக. அப்புறம் இதில் பாருங்கள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலை இதெல்லாம் போடும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி முந்திரி பருப்பும் நான் இதில் வந்து அரிசி ஊற வைக்கும் போதே ஊற வச்சுட்டேன். அப்போ அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரவைக்குள்ளேயே போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 5 ஏலக்காய் இதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வாழைப்பழம் வந்து நம்ம இந்த பூவம் வாழைப்பழம் கிடைச்சாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து செவ்வாழை கிடைச்சாலும் சரி, எதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் பூவம் வாழைப்பழம், கற்பூரவள்ளி இந்த மாதிரி வாழைப்பழம்லாம் நல்ல மணம் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், இது எல்லாமே ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கப் அளவுக்கு நம்ம பச்சரிசி, கால் கப் அளவுக்கு ரவை, அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்னா பாருங்கள், அழுத்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். முக்கால் கப்போட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அழுத்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம்.
கிச்சனுக்குன்னே ஒரு டவல் வச்சுக்கோங்க நீங்கள். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த வெல்லம் இருக்கு இல்லையா, இந்த வெல்லத்தை தண்ணி ஊற்றி வச்சிடலாம். 3/4 கப்புக்கு கம்மியாக இருக்குது. இதிலே கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். இப்போ இதை எடுத்து அதில் போட்டுடலாம். பாருங்கள், இதை வந்து ஜலிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா நைஸாகவே பவுட்ரு ஆகிடுச்சு. பாருங்க, நல்லா நைஸாக பவுட்ரு ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த மாவு வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, அதுலேயே நம்ம இந்த வாழைப்பழம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, ரவை எல்லாமே இதிலே கொட்டிடலாம். இதுலேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. பாருங்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்குங்க. இந்த தேங்காயை இந்த நெய்யில் வறுக்கும் போது நெய்யப்பெல்லாம் செஞ்சோன்னா எந்த அளவுக்கு டேஸ்ட் கிடைக்குமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. பாருங்கள், தேங்காயை இந்த அளவுக்கு நெய்யிலேயே வதக்கிட்டோம். இப்போ இதையும் எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்க, இந்த பாகு வந்து ஒரு மாதிரி கம்பி பாகு அதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, இந்த தண்ணிக்கு பதில் இந்த வெல்லத்தையே போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து கொஞ்சமாக ஊற்றி கலந்து வச்சுக்குவோம். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் இதில் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இது லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நேரத்தில் இது ஆறிடும். அப்படியே நைஸாக அரைச்சிடலாம் இதை. பாருங்க, இப்போ வந்து நம்ம மாவு வந்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டோம் இல்லையா, பாருங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது எல்லாமே எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கும்.
நான் ஏலக்காய் முழுசாக போட்டேன் இல்லையா, நீங்கள் அப்படி இல்லை வேண்டாமா அப்படின்னா பொடி பண்ணது உங்ககிட்ட இருந்ததுன்னா ஏலக்காய் பொடி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து என்ன பண்ணலாம், ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து இதை எண்ணெயில் ஊற்றி பார்க்கலாம். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இது வந்து அப்பத்துக்கு வந்து மாவு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு பிஞ்ச் மட்டும்தான், ரொம்பலாம் இல்லை, ஒரு பிஞ்ச் மட்டும் நம்ம சோடா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி கலந்து வச்சுக்கணும். நம்ம இதில் வந்து கோதுமை மாவெல்லாம் எதுவும் சேர்க்கலை, வெறும் ரவை தான் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி கலந்துக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒன்று ஊற்றி மேலே எழுந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொன்று ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா பூ மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளெல்லாம் அதாவது நம்ம வந்து ரொம்ப சோடா போட்டுட்டாலும் சரி, நம்ம செஞ்ச மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இல்லைன்னா இந்த இடத்துலலாம் வந்து போலாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை பாருங்கள், எவ்வளோ நல்லா மாவே வந்து நல்லா பூ மாதிரி வெந்து சூப்பராக இருக்குது. மாவெல்லாம் வந்து நல்லா அரைச்சி நம்ம செஞ்சுருக்கிறதுனால நல்லா பூ மாதிரி வந்திருக்கு.
ரொம்ப நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நான் வந்து இதில் கோதுமை மாவோ மைதா மாவோ எதுவுமே கலக்கலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் எதுவுமே சேர்க்கலை. சேர்க்காமையே நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை அப்படியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.